மேம், நம்ம ஏன் மேம் ரெசார்ட் இருக்கிற கார்டனில் விளையாடாம ஒரு புதுச்சேரியில் இருக்க கார்டனுக்கு போகிறோம்? அது ஒன்றும் இல்லைம்மா, கார்டனில் வந்து தண்ணியாக இருக்குது அப்படியேவும். எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பிரின்சிபல் மேம் சொல்கிறது கரெக்ட் தான். ஸோ அதனால தான் நம்ம வந்துட்டு புதுச்சேரியில் இருக்கிற கார்டன் கார்டன் சூப்பராக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சிக்கி, இந்த கார்டனோட டூர் கைடு. ம் இன்னைக்கு என் மனசுக்கு என்ன பண்ணுதுன்னா, யாரோ ஒரு புது கெஸ்ட், நிறைய நிறைய கெஸ்ட் வந்து நம்ம கார்டனை சுற்றி பார்க்க வராங்கன்னு நினைக்கிறேன். ம் இதை உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு போய் சொல்லிடலாம், போலாமா? ஹே மோண்டு, இன்னைக்கு என்ன தோணுதுன்னா நம்ம கார்டனுக்கு புதுசாக நிறையவே கெஸ்ட் வராங்கன்னு தோணுது. ஸோ நம்ம ரெடியாக இருக்கிறோம் அவங்க welcome பண்ணுறதுக்கு.
என்னது கெஸ்டா? யார் அந்த guest? I am very good to welcome them.
ம் எனக்கு தெரிஞ்சு சில குழந்தைங்க வந்து நம்ம கார்டனை விசிட் பண்ண வராங்க. ஓகே, நீ இங்கே ரெடியா இரு, நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டு வரேன். ஹே டொனால்ட் டக், என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஆ, நான் வந்து இங்கே ரெடியாக நின்றுருக்கேன். யாராவது புதுசாக கெஸ்ட் வராங்கன்னு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. அவங்க welcome பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குமே. யா யாராவது கெஸ்ட் வராங்களா நம்ம கார்டனுக்கு?
ஹே, என்ன உனக்கு இது கூட மட்டும் இல்லை, நம்ம கார்டனுக்கு புதுசாக நிறைய கிட்ஸ் வராங்க. நம்ம வண்ணமயமான கார்டன் சுற்றி பார்க்க நிறைய கிட்ஸ் வராங்க தெரியுமா? என் மனசு அதுதான் சொல்லுது.
அட சரி, யாராவது புதுசாக கெஸ்ட் வர்றாங்கன்னா நீ எப்படி எப்படி அதை கண்டுபிடிக்கிற?
ம் என்னோட எனக்கு தான் இந்த மந்திர ஹெட்ஃபோன் இருக்கே. இந்த மந்திர ஹெட்ஃபோன் வந்துட்டு எனக்கு எங்கள் உலகத்தில் நடக்கிறது, என்னென்ன நடக்க போகுது, பாஸ்ட்டு, ஃப்யூச்சர், அப்புறம் ப்ரெசன்ட் என்ன நடக்குது எல்லாமே எனக்கு தெரியும். ஏ டு இசட் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம புது கெஸ்ட் வர போகிறாங்க. ஸோ welcome பண்ண தயாராக, ஓகேவா? ட்ரம்ஸ் அடிக்கல நீ தான் எக்ஸ்பர்ட்.
அட அடடா, இங்கே பாரு, இங்கே பாரு, ஏ குட்டி டக், ப்ளீஸ் அந்த ஹெட்ஃபோனை எனக்கு கூட.
இப்போ வேண்டாம், இப்போ கெஸ்ட் வராங்க, welcome பண்ணுவோம். Welcome பண்ணுறதுக்கு நிறைய அப்புறமா கொடுக்குறேன். ம மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி தந்துடுறேன்.
ஓகே ஓகே, நீ சீக்கிரமாக போ.
ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நம்ம வந்து இப்போ வந்து புதுச்சேரி கார்டனுக்கு வந்துட்டோம். ஐயா ஜாலி ஜாலி, நம்ம புதுச்சேரி கார்டனுக்கு வந்துட்டோம் மாமா. ஏ பாருப்பா, இவ்வளோ சூரியன், ஒரு சூரியனோட ஒளி ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ம் இது வந்து ம அந்த கார்டனுக்கு கார்டனுக்கு செடிகளுக்கு பின்னாடி பாரு, ரெண்டு பெரிய மலைகள் இருக்குது. அதை விட இங்கே வண்ணமயமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறத்தில் நிறைய செடிகள் மற்றும் மரங்கள் இங்கே இருக்குது.
நான் சொன்னது கரெக்டாக போச்சு பார்த்தீங்களா? ம் நான் என்னோட ப்ரொடிக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி இப்போ புது கி நிறைய கிட்ஸ் வந்து நம்ம கார்டனை விசிட் பண்ண வராங்க. ஸோ welcome பண்ண தயாரா இருங்க. நீ கெஸ் பண்ணது ரொம்பவே கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நிறைய கிட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கார்டன் கார்டனை சுற்றி காமிக்கலாம், ஓகேவா? பார்த்தீங்களா, அவங்க ஃபேவரட்டான கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாமே வரிசை கட்டி உங்களுக்காக welcome பண்ணுறதுக்காகவே நிற்கிறாங்களே. My God, ஏய் ஏ அந்த யூனிகார்ன் தானே இது? இங்கே பாருப்பா, இந்த ட்ரா நம்ம ஃபேவரட் ட்ராகனு, நம்ம ஃபேவரட் மிஸ்டர் ட்ராகன் வந்திருக்காரு. நம்ம சிங் சிக்கி வந்து சிக்கி டக் வந்திருக்கு. நம்ம மோன்டூ பியர் வந்திருக்கு. நம்ம அப்பு எலிஃபண்ட், நம்ம போனு பியர், அப்புறம் அந்த காமெடியான ஹலோ கிட்டி பூனை மாமி. பசங்களாம் எல்லாமே இந்த செடிகளை நல்லா சுற்றி பாருங்க, ஓகேவா? இந்த கார்டன் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். பூ மலர்கள் பாருங்களேன், இவ்வளோ அற்புதமாக அப்படியே வண்ணமயமாக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. ம் இது என்ன? இந்த செடி ரொம்ப வினோதமாக இருக்கே. ஆஹா, இது செடியா மரமா? இவ்வளோ வண்ணமயமாக இருக்குது. அது என்னது pink colour and violet colour கலந்த கலந்த பாட்டில் இருக்குது. இந்த மரம் வந்துட்டு அந்த க்ரீன் கலர் எல்லோ கலர் கலந்த மாதிரி இருக்குது. பாப்பா, அது என்ன விதமான மரம் தெரியுமா? ஒரு விதோ வினோதமான மரம். இந்த வினோதமான மரத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, இது வந்துட்டு ஹேர்பல் பர்பஸஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. என்னது ஹேர்பல் பர்பஸஸ்க்கா? ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். அதே மாதிரி இது நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கும். இதுலேருந்து நம்ம மருந்து செய் மருந்து தயார் செய்யலாம். அதே மாதிரி வந்துட்டு ஜூஸ் பண்ணலாம், குடிக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூசஸ் எல்லாமே இருக்குது. இதோட வினோதமான நிறம் வந்து நிறைய நம்ம டூரிஸ்ட்டு நிறைய நம்ம இடம் நிறைய டூரிஸ்ட் நம்ம இடத்துக்கு வரதுக்கான முக்கியமான காரணமே இந்த ரெண்டு வினோதமான மரங்கள் சொல்லலாம். ஓ வா
குழந்தைகளா, இந்த இடத்த நல்லா சுற்றி பாருங்க, ஓகேவா? நிறைய புற்கள், நிறைய செடிகள் எல்லாமே இருக்கு.
இந்த ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
இந்த பூ தொட்டியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ வண்ணமயமான மலர்கள் மற்றும் செடிகள் மற்றும் கொடிகள் எவ்வளோ அழகா இருக்கு.
எல்லாமே இந்த இடத்த நல்லா சுற்றி பார்க்கலாம் பசங்களா. Thank you so much unicorn. அட, இது என்ன? இது எல்லோ கலர் நிறைந்த ஒரு பூ மாதிரி இருக்கே. இந்த பூவுக்கு ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருக்கா என்ன?
ஆமாம்மா, இந்த பூவில் நிறையவே ஸ்பெஷாலிட்டி இருக்கு. முதல் ஸ்பெஷாலிட்டி, இந்த பூவை வச்சு நம்ம ஜூஸ் பண்ணோம்னா எந்த விதமான நோயும் காணாமல் போயிடும். அதே மாதிரி இந்த பூ என்னோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது நிறைய டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணும். அதனால தான் இதை நம்ம கார்டனில் வச்சிருக்கோம். அதே மாதிரி இதுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இதில் நிறைய மந்திர சக்திகள் இருக்கு. எனது மந்திர சக்திகளா? ஆமா, சக்திகளை பயன்படுத்தி ஒருத்தரால தன்னை ஆசைப்பட்ட விஷயங்களை நிறைவேற்றி காட்ட முடியும். அப்படியா? ஆமா, இந்த பூவை அப்படியே சாப்பிட்டா மந்திர சக்திகள் அதிகமாயிடுமா? அப்படி பண்ணக்கூடாது. இந்த பூவை அப்படியே சாப்பிடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணும்னா, இந்த பூ வந்துட்டு பெட்டல்ஸ் பெட்டல்ஸா வெட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீரோட கல இந்த பூவோட பெட்டல்ஸ் கலக்கி அதுக்கப்புறம் இதை குடிக்கணும். அப்போ நம்ம மாபெரும் மந்திரவாதி ஆயிடுவோம். வாவ், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எவ்வளோ அழகான புட்கள். இதை பார்க்கும்போது அப்படியே மனசவே குளிர்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல் டூர் வந்ததுக்கு நான் கொடுத்த சிக்கனம். வாவ், இந்த ரெட் கலர் மரம் பாருங்களேன், குட்டி மரம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா பாப்பா, இந்த ரெட் கலர் மரம் சூப்பராக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. கூட நீ அந்த பூவை தொற்றாடமா பூவை தொடக்கூடாது. இந்த பூ சாப்பிடலாம் தான், ஆனால் இந்த பூவை அப்படியே சாப்பிடக்கூடாது, தண்ணியில கடந்து தான் சாப்பிடணும்.
என்னது, இந்த பூவை சாப்பிடலாமா?
ஆமாம்மா, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஓகே, இந்த மாதிரி வினோதமான பூக்கள் நம்ம கார்டனில் இருக்கத்தான் செய்யுது. சில எல்லா பூக்களாலையும் நம்மளால சாப்பிட, எல்லா பூக்களையும் நம்மளால சாப்பிட முடியாது. ஆனால் சில இந்த மாதிரி சில வினோதமான பூக்கள் வந்துட்டு ஹெர்பல் மெடிசன்ஸ் மாதிரி இருக்கும். சாப்பிட்டோன்னா வச்சுக்கோங்க, நோய்கள் எல்லாமே பறந்து ஓடிடும். இந்த மாதிரி இந்த பூலையும் ஹெர்பல் ஒரு ஹெர்பல் மெடிசன் மாதிரி இதை சாப்பிட்டோம்னா நம்ம நோயெல்லாம் காணாமல் போயிடும்.
அப்படியா? ஆனா ஏன் இதை தனியா ராவா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஆமாம்மா, இது ராவாக சாப்பிடக்கூடாது. இப்படி ராவாக சாப்பிட்டோன்னா வச்சுக்கோங்களேன்,
என்ன ஆகும்?
நம்ம அப்படியே ரெட் கலர் பொருளுக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிடுவோம்.
அட அப்படியா?
ஆமா பாப்பா, இதை சாப்பிட்டோன்னா அப்படியே ரெட் கலர் பொருள் தான் நம்ம மேல அதிக ஆசைகள் இருக்கும். ரெட் எது கேட்டா எது எது எந்த பொருள் வேணும்னாலும் நீ ரெட் கலர்ல தான் இருக்கணும்னு போய் கேட்ட ஆரம்பிச்சிடுவ. ரெட் கலருக்கு அப்படியே அடிமையிடுவ.
அட, இது என்ன வினோதமால இருக்கு.
அதனால தான் பாப்பா இந்த பூவை வதக்கிட்டு சாப்பிடணும் அடுப்பிலேயே. இல்லாட்டி இதை தண்ணியில கடந்து குடிச்சோன்னா நம்ம நோய்கள் எல்லாமே பறந்து ஓடிடும்.
அடடடடா, கரடி மாமா.
என்னம்மா?
ரொம்ப நன்றி மாமா, இந்த பூவோட ஸ்பெஷாலிட்டி பற்றி சொன்னதுக்கு. உமி காட், அப்படின்னு அக்கா, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? ஏய் ஆமா லிட்டி, நான் இங்கே தான் இருக்கேன். உனக்கு ஆப்போசிட் சைடில் தான் இருக்கேன். அடடடடா லிட்டி, இந்த பிங்க் கலர் மரத்தை பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
லே, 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 லே. சுற்றுலாக்கு வந்திருக்கோம், சுற்றுலா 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 சுற்றுலா. அடடா, யாரடி எனக்கு பின்னாடி உட்காந்து பாடிட்டு இருக்கிறது? ஆ, இந்த பொண்ணா? எங்க யார் இந்த பொண்ணு? எங்கேயோ பார்த்த மாதிரி தெரிகின்றடி. ஓ, நம்மள பூனை மாமின்னு சொல்லுமே இந்த பொண்ணு தானே? ஆஹா, இது மட்டும் நம்ம கண்ணில் பட் இது மட்டும் இது மட்டும் என்னை பாட்டுச்சுன்னா அவ்வளோதான், நொழி பண்ணிடுமே. நைஸா அப்படியே நழுவி போ எஸ்கேப் ஆயிடலாம். அலலா, அட பூனை மாமி, ஆஹா பார்த்துச்சா? சொல்லுமா, நல்லா இருக்கீங்களா பூனை மாமி? நல்லா இருக்கேம்மா. தொல்லை பண்ணாம என்ன செய்தான்? நல்லா இருக்க கண்ணா, எப்படி இருக்க? நான் என் பேர் கண்ணா இல்லை, என் பேர் வெண்பா. ஐயோ, செல்ல பேருக்கு கூப்பிட்டா இவ க- அதே பேரா நினச்சிருக்க போல. அப்படி இல்லைம்மா, செல்லமா கூப்பிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. வா, இந்த செடிகள், இந்த மரங்கள், இந்த அழகிய ஆம், ஆ, மலர்கள் எல்லாம் பார்க்கும்போது என்னோட மனசுக்கு ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கு.
குளிர்ச்சியா இருக்கா? அப்போ ஆட்டம் போட்டு டான்ஸ் ஆடு.
What? Who's that? Oh my dear Donald Duck, நீங்க தான் அதுவா பேசுனீங்களா இப்ப?
ஆமாமா, நான் தான் பேசினேன் இப்போ உன்கிட்ட. ஓகே, இப்போ நான் ட்ரம்ஸ் அடிக்கிறேன், அதுக்கு மேலே டான்ஸ் ஆடுறியா?
Okay, I'm ready. இந்த வேப்பிலை மரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. I think something speciality must be there. In fact ஒரு நம்ம நம்ம நம்மளோட ஃபீவர்ஸ் எல்லாமே க்யூர் பண்ணிடும் போல இருக்கு. அதான் நினைக்கிறேன். வேப்பிலை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் அம்மா இதான் சொல்லுவாங்க.